இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்கள், கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நில ராசி, ரொம்ப பொறுமைசாலிங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. சேவை செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோள் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நினச்சி வாழக்கூடியவங்க. அதே மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி இந்த மகர ராசி. இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாத கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று அமைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெற இருக்கு. அங்கனம் பரிவர்த்தனை பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால தொட்டது எல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக, அற்புதமான வருடமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண பிரச்சனை படிப்படியாக குறையும். இதுனா வரையிலும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை இனி அந்த பிரச்சனை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இனி அந்த நெருக்கடி எல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக போகுது. நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான அறிகுறி இந்த சித்திரை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். வளர்ச்சிக்கு யாரெல்லாம் குறுக்க இருந்தாங்களோ அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழி விடுவாங்க. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடியும். அதே மாதிரி ஊதியத்தில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் நடைபெறும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு சகாயஸ்தானத்தில் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும்.
குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருங்காலம் பற்றி ஒரு பயம் இருந்திருக்கும். இனி அந்த பயம் படிப்படியாக குறையும் அப்படின்னே சொல்லலாம். வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். உடன்பிறப்புகள் வழியில் சின்ன சின்ன சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதுவும் இந்த முக மகர ராசி அன்பர்கள் முன்ன நின்று நடத்தி நல்ல ஒரு பெயர் புகழ் புகழ் இதெல்லாம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். இதெல்லாம் நிறைய வர இருக்குது. வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. தனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை படிப்படியாக குறையும். இனி அது உங்களுக்கு வராதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். கணிசமாக ஓரளவுக்கு நீ உங்களுடைய வியாபாரத்தில், தொழிலில், உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அஷ்டமத்தில் கேது வர்றதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்புகளை வந்து மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை நீங்கள் சரிவர செய்யுங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பெயருக்கு சின்ன கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. எதையுமே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி முழுமையாக எந்த ஒரு முக்கிய பொறுப்பையுமே ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஆதாயத்திற்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு வரலாம், சொந்த நாட்டுக்கு திரும்பி போகலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பு அமையும். சொந்த ஊருக்கு வரக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை இந்த மகர ராசி அன்பர்கள் செய்கிறது நல்லது. இந்த ராகு கேது பரிகாரம் செய்கிறதும் ராகு கேதுக்குரிய முக்கிய தலங்களுக்கு சென்று செய்து வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மகர ராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வர இருக்கிறார். அங்கு உள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமாதிபதியோடு இணையும் இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். விபரீத ராஜயோக அடிப்படையில் நல்ல சம்பவங்கள் ஏராளமாக இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு நடைபெறும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலுமே அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அதெல்லாம் கைகூடி வரும். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வர இருக்கிறார். அவரது பார்வை பதியும் இடம் எல்லாம் புனிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மெ மகர ராசிக்கும் வந்து குருவோடைய பார்வை படுறதுனால இனி இதுனா வரையிலும் நீங்கள் கஷ்டப்பட்ட பிரச்சனைகள், அந்த கடன் பிரச்சனை, இது எல்லாமே படிப்படியாக குறையும். குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிகார பதவியில் இருக்கிறவங்க இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருப்பாங்க. இனி அவங்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இதுனா வரையிலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை சிக்கலெல்லாம் தீரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதனை படைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு சூடு பிடிக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல சம்பவங்கள் பல நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நாடு மாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி இனிமை தரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இதுனா வரையிலும் கடன் பிரச்சனை இருந்திருக்கும். இனி அந்த கடன் பிரச்சனை எல்லாமே குறைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த மகர ராசி அன்பர்கள் இனி வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஊர் மாற்றம் இதெல்லாம் தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஆர்டர் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கௌரவத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகி இனி நல்ல ஒரு கௌரவம் அந்தஸ்து உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியரோட இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகி நல்ல மாணவர், நல்ல மகன், நல்ல மகள் அப்படிங்கிற பேர் கிடைக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த மகர ராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் இது நாள் வரைக்கும் அக்கம் பக்கத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். வீட்டில் கூட ஒரு நிம்மதி இல்லாத நிலை இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி ரெண்டு, மேலே பார்த்தீங்கன்னா எட்டு, ஒன்பது, பதிமூணு, பதினாலு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ராகு கேது பரிகாரம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் ராகு கேது பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.